சீட்டை சீட்டை கொடுக்கல, சீட்டை கொடுக்கலப்பா. அசிங்கமாக பேசுகிற பத்தியா? டக்குன்னு காப்பில் அசிங்கமாக பேசுகிற வேலாயுதம் போட்டு.
சேவகராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். வழக்கறிஞர் துறையிலே உயர உயர சிறப்பிக்கும் வகையிலே தன்னுடைய உயர் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து தமிழ் இலக்கியம் என்று ஒருபுறம் தன்னுடைய பணி, தன் இயக்கத்திற்காக மற்றொரு புறம் தன்னுடைய பணி, வழக்கறிஞர் துறையை முறையே செய்யக்கூடிய உயர் பணி, இவைகளை தாண்டி இன்றைக்கு நாதன் அவர்கள் ஒரு நூறு சதவீத பொறுப்புள்ள எழுத்தாளராக இன்றைக்கு இந்த மூன்று புத்தகத்தின் சார்பில் தமிழகத்திற்கு பெருமையோடு அறிமுகமாகிறார்.
சவுண்டு திறக்க வேற விடுறேன்.
அதற்கு ஐயா நீதியரசர் அவர்கள் இங்கே வந்திருப்பது மிகுந்த பெருமைக்குரியது, மரியாதைக்குரியது. அதே போல இந்தியாவுடைய ஒரு உயர் கல்வி நிறுவனத்தின் மூலம் அவர்களுக்கு ஒரு அறிமுகம் கிடைப்பது என்பது மேலும் சிறப்புக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. நாதனை பொறுத்தவரையிலே எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர். தன்னுடைய பேச்சாற்றலால் மிக நல்ல பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். பொது வாழ்விலே இயக்கம் மேலும் வலுப்பெற தன்னுடைய உகந்த பணிகளை சிறந்த முறையிலே ஆற்றி வருகிறார். இவைகளை தாண்டி இன்றைக்கு எழுத்தாளராக பன்முகம் திறன் கொண்டவராக இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். நாதன் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று கூறுவதை கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே பெருமையாக கருதுகிறார்.
நாதன் அவர்களுக்கு பெருந்தலைவர் மக்கள் தலைவருடைய ஆசி என்றைக்கும் உண்டு. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உங்களோடு என்றைக்கும் துணை நிற்கும். ராஜன் விடைபெறுகிறேன்.
இந்த விழாவை இந்த விழாவை தலைமையேற்று நூல்களை வெளியிட்டு சிறப்புரை செய்திருக்கும் ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த விழாவிற்கு தலைமையேற்று நூல்களை வெளியிட்டு சிறப்புரை செய்து அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கு நன்றியும் மகிழ்வும். அடுத்ததாக நூலாசிரியரை சிறப்பு செய்ய சென்னை நீதியரசர் பஷீர் அகமது சயீத் மகளிர் கல்லூரி சார்பாக பேராசிரியர்கள் நமது இலக்கிய செல்வர் ராஜம் எம்பி நாதன் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
இதெல்லாம் லாக்கர்.
சிறப்பு செய்த அனைத்து பேராசிரியர்களுக்கும் நன்றி. ஒரு சிறிய அறிவிப்பும் இருக்கிறது. இந்த வெளியீட்டு விழாவை முன்னிட்டு Fundamental Freedoms, Freedom of Speech and Expression, ஆகிய நூல்கள் ஐம்பது சதவிகித விழுக்காடு சலுகை விலையில் வழங்கப்படும் என்று எமரால்டு நிறுவனம் அறிவிக்கிறது. எமரால்டு பதிப்பகத்தின் அந்த அறிவிப்பை இப்பொழுது நாம் இந்த சபையில் பகிர்ந்திருக்கிறோம். இந்த மூன்று நூல்களுமே ஐம்பது விழுக்காடு தள்ளுபடி விலையில் இந்த புத்தகங்கள் இன்று கிடைக்கும். இன்றைய நூல் வெளியீட்டில் நூல்களை பெற்றுக்கொண்டு சிறப்பிக்க வந்திருக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மேனாள் நீதியரசர் டாக்டர் பி ஜோதிமணி அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மரியாதைக்குரிய.
இருக்கின்றார்கள். மூன்றும் முத்தான புத்தகங்கள், சத்துமிக்க புத்தகங்கள். மூன்றும் இந்த நாட்டினுடைய தேவையை அறிந்து ஒரு வழக்கறிஞராக, சமூக ஆர்வலராக இன்றைய தினம் அந்த புத்தகங்களை நமது கல்லூரி மாணவர்களுக்கு பயன்படுவது மட்டுமல்ல, வழக்கறிஞர்களுக்கு மட்டும் பயன்படுவது மட்டுமல்ல, சமுதாய மக்கள் ஒவ்வொருவரும் இதை தெரிந்து கொண்டு இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா எந்த அளவிற்கு நம்மளுக்கு அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் கொடுத்துருக்கு, எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஸ்பீச் கொடுத்துருக்கு, ஃபண்டமெண்டல் ஃப்ரீடம் எப்படி கொடுத்துருக்கு, அவருடைய சிறப்பு அம்சம் என்னங்கிறத மூணு தனித்தனியா புத்தகங்களாக எழுதி அவற்றை இன்றைய தினம் நமது மாண்புமிகு மாநிலங்களவை உறுப்பினர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கின்றார்கள் என்பதை நினைக்கும் பொழுது நிச்சயமாக இது மீண்டும் சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றது என்று கூறி உங்களை எல்லாம் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். காரணம், the right man for the right job என்று சொல்லுவார்கள். இன்றைய தினம் நாதன் அவர்கள் நம்ம சிறப்பு விருந்தினர் ஐயா ஜி கே வாசன் அவர்களை அழைத்திருப்பது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக நான் கருதுகிறேன். இதை ஏன் இங்க சொல்றேன் அப்படின்னு சொன்னால், இந்த நட்பு என்ற ஒரு ரீதியிலே அரசியல் கட்சியை விட்டுவிடுங்கள், எங்களுடைய ஐயா ஜி கே மூப்பனாரும் எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தருமாகிய பி எஸ் அப்துல் ரஹ்மான் இருவரும் இணைபிரியாத நண்பர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இருவரும் தன்னுடைய அந்த நட்பினால் ஒருவருக்கொருவர் இந்த நாட்டினுடைய செயல்பாடுகளுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
முனைவர் ஜோதிமணி உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் என்னுடைய உள்ளார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக பெருமைமிகு திருச்சிராப்பள்ளி அரசு சட்டக்கல்லூரி, அப்பொழுது அந்த கல்லூரி காவிரி கரையில் அமைந்திருந்தது. இருபுறமும் கரை புரண்டு ஓடும் தமிழகத்தின் மிகப்பெரிய காவிரி கரை.
ஒரு ஆசிரியராக நீச்சல் தெரியும், இருந்தாலும் காவிரியில் கால் வைப்பதற்கே நாங்கள் ஐந்தோம், பயப்படுவோம். அந்த ஒரு காலகட்டத்தில் நான் சொல்வது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஐயா இன்று சிறப்பு விருந்தினராக தலைமை பொறுப்பேற்று நம்மை எல்லாம் மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் ஜி கே வாசன் ஐயா அவர்களுடைய தந்தையார் ஜி கே மூப்பனார் அவருடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு இருந்த ஒரு தருணம். அதில் மிகவும் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னவென்றால், தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஆறாக கருதக்கூடிய காவிரி கரை புரண்டு ஓடும் பொழுது அதன் அருகே செல்வதற்கு கூட நமக்கு அச்சமாக இருக்கும். அத்தகைய காவிரியில் மிகச் சாதாரணமாக இந்த கரையிலிருந்து அந்த கரை, அந்த கரையிலிருந்து இந்த கரை வரை நீச்சல் அடித்த ஒரு மிக பெரும் மாமனிதர் நம்முடைய மூப்பனார் அவர்கள். அதை கேள்விப்படுகின்ற போது உண்மையிலேயே எனக்கு இருந்த அச்சமெல்லாம் போய்விட்டு தைரியமாக காவிரி ஆற்றில் இறங்கி இருக்கிறோம்.
ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து சேலம் பாலாஜி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தொழிலதிபர் பாஸ்கர் அவர்கள் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். சேலம் பாலாஜி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அழைக்கிறோம். Arima K S Mohanasundaram, Arima T Raghu, Arima T Parthasarathy இவர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கிறோம். டி எஸ் மதிவாணன் அவர்கள், கே எஸ் மோகனசுந்தரம் அவர்கள், அரிமா ரகு அவர்கள், அரிமா பார்த்தசாரதி அவர்கள். அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து நன்றியுரை வழங்க வருமாறு சென்னை ஜி நந்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நன்றியுரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ராஜா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நூலாசிரியர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
இலக்கிய செல்வர் ராஜன் எம்பி நாதன் அவர்கள் எழுதிய மூன்று நூல் நூல்கள் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட ஐயா அவர்களுக்கும் நீதியரசர் ஜோதிமணி அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
நன்றியுரை வழங்கிய சென்னை ஜி நந்து அவர்களுக்கு நூலாசிரியர் அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்.
வக்கீல் வாங்க.
நூலாசிரியர் அவர்கள் சிறப்பு செய்கிறார். இந்த விழாவிற்கு உறுதுணையாக இருக்கும் அனைத்து பிரமுகர்களுக்கும் நன்றி தெரிவித்து நூலாசிரியர் அவர்கள் சிறப்பு செய்கிறார். இந்த விழாவிற்கு வந்து பெருமை சேர்த்திருக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கு நூலாசிரியர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். நூலாசிரியர் அவர்கள் இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்ப்பவருக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள். மோகன் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்பட இருக்கிறது. திரு மோகன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
யாரு இல்ல எங்க இங்க எடுமா. ஆர்த்தி போட்டோ ஒண்ணு எடுமா. இங்க எடுமா. ஆ, நினைவு பரிசு எங்க? ஆ, அதுதான். வாங்க, நில்லுங்க. போய் நடுவுல வந்து எடு. சீக்கிரம். போட்டோ எடுக்கிறாங்க. ராஜசேகர். ராஜசேகர்.
நளினி நளினி நளினி
போவேன் அங்கே ஃபோட்டோ ஃபஸ்ட் கிளாஸாக எடுக்கணும். கொஞ்ச நேரம் கழிச்சு போவேன்.
சேவ் பண்ணிடுங்க.
ஒரே நிமிஷம்.